இன்னொரு 1500 வருஷம் ஆகும். ஏன்னா கல்கி வரும்போது கல்கின்னா காற்றுன்னு அர்த்தம். அது எங்கேருந்து வரும் அப்படின்னா கடல்லேருந்து கிளம்பும். கடல்லேருந்து கிளம்பும் போது கடலில் எல்லா நாட்டிலையும் பூந்துடும். ஒன்றும் இல்லாத ஆக்கி வடிஞ்சிடும். திருப்பி உயிரினங்கள் தோன்றும். அதான் கல்கி. அதுக்கு எப்படியும் இன்னொரு 1500 வருஷம் ஆகும். மறுபிறவி இருந்துக்கினே தான் நம்ம ஆகுது. போன பிறவியில் நீ இல்லைன்னா இந்த பிறவியில் எங்கேருந்து வந்த? நம்மளே சிந்திச்சா நமக்கு தெரியும். என்ன ஒன்று, போன பிறவியில் இருந்த நினைவுகள் இந்த பிறவியில் கிடையாது. ஆனால் போன பிறவியில் இருந்த ஆன்மா தான் இந்த பிறவிலையும் இருக்குது. மனம்தான் வேற ஆகிப்போச்சு. உடலுக்கு ஏற்ற மாதிரி மனம் வந்தது. ஆனால் ஆன்மா ஒரு பொருள் தான், ஆண்டவன் ஒரு பொருள் தான் உலகத்துக்கு. அதில் ஜாதி மதம்லாம் எதுவும் கிடையாது. இறைவன் உலகத்துக்கே ஒரே ஒரு இறைவன். அதை மனுஷன் மனசுக்கு ஏற்ற மாதிரி அவன் பேர் வச்சுன்னு தெரிஞ்சுன்னுக்கிறான். இறைவனில் வேற்றுமையே கிடையாதுமா. இறைவனில் இன்பமே கிடையாது, இறைவனில் துன்பமே கிடையாது, இறைவனில் இரவே கிடையாது, இறைவனில் பகலே கிடையாது. அப்படிப்பட்டவன் இறைவன். ஆனால் மனிதனுடைய வாழ்க்கையில் இரவு உண்டு, பகல் உண்டு, இன்பம் உண்டு, துன்பம் உண்டு, எல்லாம் கலந்தது தான் மனித வாழ்வு. அதனால் இந்த மனித வாழ்வு முடியணும். திருப்பி பழைய உலகங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அப்படி அழிஞ்சிருக்குது. இன்றைக்கி புதைப்பொருள் ஆராய்ச்சி எல்லாம் பண்ணுறாங்களே, ஒவ்வொரு காலகட்டத்திலும் அப்படி அழிஞ்சதான் திருப்பி தோண்டும் போது வர்றது. எத்தனையோ தெய்வ சிலைகள்லாம் பூமியில் பொதிஞ்சு போயில்லை, எத்தனையோ கோயில்கள் பூமியில் பொதிஞ்சு போய்க்குது. அதனால் எல்லா காலகட்டத்திலையும் அழிஞ்சாதான் உலகத்தில் இடம். இல்லைன்னா இன்னொரு 1000 வருஷத்துல போச்சுன்னாக்கா இப்போவே மனுஷன் மனுஷன் வெட்டின்னு சாவறான் இடத்துக்கு. 1000 வருஷம் போச்சுன்னா நீ நான் நிற்கக்கூடிய இடம் இல்லாமல் போயிடும். அப்போ அழிவு வந்தால் தானே உலகம் காலியாகும். அதனால் அந்த ஒரு 1500 வருஷத்தில் மொத்தமாக காலியாகும். திருப்பி பொது உலகம் உதயமாகும். அந்த பொது உலகம் உதயமாகும் போது மனிதன் சுத்தமாக இருப்பான். ஏன்னா எல்லாமே அழிஞ்சி வரான். அவனுக்கு தோற்றங்களுக்கு எல்லாமே சுத்தமான இதுவே கிடைக்கும். அதனால் அவனுடைய வாழ்க்கை சுத்தமாகவே நடக்கும். அப்படி
சிவாக்கியர் வந்து மறுபிறவி இல்லைன்னு சொல்றாரு சுவாமி. ஆனா நீங்க அதுக்கு மறுப்பா வந்து இருக்குன்னு சொல்றீங்க. கொஞ்சம் எங்களுக்கு ஞானம் கொடுக்க முடியும் சுவாமி?
சிவவாக்கியர் ஒரு பாடலில் சொல்றாரு மறுபிறவி இல்லைன்றார். ஒரு பாடலில் சொல்றாரு எத்தனை வாட்டிரா பிறக்கிற, எத்தனை வாட்டிரா சாவறன்றார். இத்தனை வாட்டி பிறந்து செத்து நீ என்னடா தெரிஞ்சுக்கினு கேட்குறாரு. அப்போ அவரே சொல்றாரு எத்தனை வாட்டி பிறக்கிற, எத்தனை வாட்டி சாவற. அப்போ மறுபிறப்பு இருக்குதுன்னு அவரே ஒத்துக்கிறார்.
அதே இடத்துல ஒரு இடத்துல மறுபிறப்பு இல்லைன்றார். அந்த மறுபிறப்பு இல்லை யாருக்கு இல்லைன்றது தான் பிரச்சனைங்க. எல்லாருக்கும் இல்லைன்னு அவர் எங்கேயுமே சொல்லலை. எங்கன்னா சொல்லியிருந்தா காட்டுங்க பார்க்கலாம். ஞான மார்க்கத்துல போய் அவன் மனசுல ஆசை இல்லாம உடைச்சவன் மட்டும் மறுபிறவி பிறக்கத்துல, ஆண்டவனோட கலகரணும் மறுபிறப்பு இல்லை. ஆசையோட வாழ்ந்து ஆசையோட செத்து ஆசையிலே பிறந்து ஆசையிலே வளரும். பிறவி பிறவிக்கு பிறந்துக்கினே இருப்பான், செத்துக்கினே இருப்பான். பிறப்புக்கு அடிப்படையே ஆசை தானம்மா. ஆசை இல்லைன்னா பிறப்பே இல்லை. அப்போ இந்த ஆசை இல்லாதவன் தான் பிறக்கிறது இல்லை, ஆசை உள்ளவன் அத்தனை பேரும் பிறந்தவன் தான் இருப்பான். அதனால அவர் சொல்றாரு, கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்புகா, உடைந்த சங்கின் ஓசை உட்புகா, உதிர்ந்த கரம் உதிர்ந்த காய்கனி பூக்கள் மரம் புகா, இறந்தவர் பிறப்பதில்லை பிறப்பதில்லை என்றார். இல்லையா? சொல்றாரு, இந்த மனிதன் ஏன் இப்படி வேற்றுமையில அலையிறான் அப்படின்னா இவன் மூச்சினுடைய ஓட்டத்தால் அலையிறான் தானே. அதனால சங்கு இரண்டு தாரை ஒன்று மங்கி மாளுதே உலகில், சங்கு இரண்டும் தவிர்த்து தாரை ஊத வல்லாரில் கொங்கை மங்கையரோடு கூடி வாழலாமேன்றார். இந்த மூச்சை நீ வெளியே விடுறதை தவிர்த்தீன்னா இறைவனோட வாழலாண்டான்றார். எத்தனை பேரால் அது முடியும்?
அப்படின்னா இந்த ஜென்மம் ஃபுல்லா ஆசைப்படுறதை மட்டும் பண்ணிட்டு அரியர் எக்ஸாம் மாதிரி நம்ம கலியுகத்துல கலியுகம் முடியும் போது நம்ம கர்ம விமோசனத்துக்கு பாடுபடலாமா சுவாமி?
எப்போ அழிய போகுதுன்னு தெரியும். நீ இதுக்கு விமர்சனத்துக்கு உனக்கு எது எதிர்காலம் தெரியும்? நீ வாழற காலத்தை தவிர மற்ற காலங்கள் உனக்கு எப்படி தெரியும்? சொல்றாரு பார், கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்புகா, உடைந்த சங்கு உடைந்து போன சங்கின் ஓசை உயிர்களும் உட்புகா, விரிந்த பூக்களும் உதிர்ந்த காய்கனியும் மீண்டும் போய் மரம் புகா, இறந்தவர் பிறப்பதில்லை பிறப்பதில்லை. இதெல்லாம் செய்து மனமனம் தான் ஆசை இருக்குன்றாங்க. அந்த ஆசையை யார் அழிச்சானோ அவன் மட்டும் தாண்டா பிறக்கிறது இல்லை, மீதி பேரெல்லாம் பறந்து பறந்து செத்துக்கும் தாண்டா இருப்பான்றார். அப்போ எங்க பிறக்கலன்னு சொல்றாரு அவரு? சொல்லுமா, எல்லாரையும் பிறக்கலன்னு சொல்ல, எல்லாரையும் பிறக்கலன்னு சொல்லிட்டா கடவுளே தேவையில்லையா? பிறந்துட்டோம் வாழ்ந்துட்டோம் வாழ்ந்துட்டோம் செத்து போகிறோம். ஏழையா இருந்தா என்ன, பணக்காரனா இருந்தா. ஆனா மறைமுகமாகவே நமக்கு தெரியும், பறந்து பறந்து இறந்துன்னுக்குறோம், இந்த பிறப்பை தவிர்க்கணும்னு மறைமுகமாகவே நமக்கு தெரியும். இப்போ உங்களுக்கு ஆதின்னு இருக்குது. ஆதின்னா குழந்தை பருவம் இல்லையா? அந்தம்னா முடிவு பருவம். அப்போ உங்களுக்கு ஆரம்பமும் இருக்குது, முடிவும் இருக்குது. இறைவனுக்கு ஆரம்பமும் முடிவும் இல்லாதவன் இறைவன். அவன் குழந்தையும் கிடையாது, அவன் முதுமையும் கிடையாது இல்லையா? அதனால தான் திருமூலர் ரொம்ப அழகாக சொல்லுவார், யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் அதன் அகலமும் நிகழமும், வேறறியாமல் விளம்புகின்றேனே என்றார். எங்க ஆரம்பம் எங்க முடிவுன்னு கண்டுபிடிக்க 3000 வருஷமா தேடிங்கண்டா, என்னமா கடவுள் கடவுள்னு பேசுங்கிறீங்கன்றார். அப்போ இறைவனுடைய ஆரம்பமும் முடிவும் தெரியாது. இறைவன் எப்படிப்பட்டவன் சொல்றாரு. ஒரு மாடு இருக்குது, ஒரு பெரிய பசுமாடு, அந்த பெரிய பசுமாட்டினுடைய உடம்புல இருந்து ஒரு முடி புடுங்குடான்றார். அந்த ஒரு முடியை 100ஆ வெட்டுறான்றார். 100ஆ வெட்டிட்டு 99 தள்ளிடு. எதை? பசுமாட்டினுடைய முடியை 100ஆ வெட்டணும், அதில் 99 தள்ளிடணும், ஒன்று எடுக்கணும். அந்த ஒன்றை 100 1000 வெட்டுறான்றாரு. அங்க என்ன இருக்கும்?
தூசி தான் இருக்கும்.
தூசி கூட இருக்காதுமா, வெறும் கத்தி தான் இருக்கும். அது மாதிரிதான் நீ பெரிய பசுமாடாகுது பாரு, அதான்டா கடவுள். அது எண்ணவே முடியாது, அளக்கவே முடியாது, நினைக்கவே முடியாது. அப்படிப்பட்ட இறைவனை போய் சாதாரணமா நினைச்சு தெரியுறேடான்றார். அதனால கடவுள் என்ற பொருள் ஒரு அற்புத பொருள். அது அதை அடையிறது மனிதனுடைய முயற்சி. அவன் அதுக்காக முயற்சி பண்ணாத இந்த உலக வாழ்க்கையிலேயே முயற்சி பண்ணிட்டு தள்ளாடி போய் நடக்க முடியாத போய் தவழ்ந்துக்கின்னு இருக்கிற காலத்துல போய் கடவுளை நினைச்சு என்ன பயணம்? ஒரு பயணம் இல்லை. உடல் நல்லா இருக்கும்போதே ஒழி, உடல் நல்லா இருக்கும்போதே சம்பாரி, உடல் நல்லா இருக்கும்போதே இறைவனையும் வணங்கு. அப்படி இறைவனை வணங்கத்துக்காக வந்த உடல் தான் இந்த உடல். மீதி உடல் ஜீவராசியெல்லாம் ஏதோ பிறக்கும், ஒன்றை வச்சு ஒன்றை சாப்பிட்டுக்கின்னு பொழப்பு நடத்திட்டு திடீர்னு ஒரு நாள் செத்து போயிடும். அது கடவுள் எல்லாம் தெரியாது, பாவ புண்ணியங்கள் அதுக்கு தெரியாது. ஆனா உனக்கு எல்லாமே தெரிஞ்சே நீ பண்ணின்னுக்கிறியே, இறைவனை தேடாத. அப்ப மிருகத்தை விட மாற்றமானவனா இருக்கிறியே நீ. அதனால உன்னை உங்களை மாத்திக்குங்கன்றாங்க மகான்கள். ஆனா நம்ம மனுஷன் மாற மாட்டான். போய் போய் அந்த ஆளுக்கு வேலை இல்லை, அந்த ஆளுக்கு ஒன்னே இல்லை சொல்லிட்டு போயிட்டாரு, நம்ம எவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிறோன்றோம். என்ன பண்றது? ஏன்னா எல்லா உண்மைகளையும் இவனுடைய ஆசை என்ற மாயை மாற்றுது. அதனால இவனால எந்த காலத்திலையும் உண்மையை அறிய முடியாமையே போகுது. ஆனா இவன் மாயையை விட்டு தெளிஞ்சு வரும்போது இவனால அந்த உண்மை பொருளை அடைய முடியாம போயிடுறான். இதாம்மா உலகத்துல நடந்துங்குது.
இந்த காலகட்டத்துல வந்து யோக நிலைகள் மூலமா இரவா இறைவனடி சேர முடியுமா சுவாமி?
முடியுமா? முடியும்.
எப்படி சுவாமி?
யோகம்ன்றது என்ன பொருள் அது அப்படின்னா, தனித்தனியா இருக்கிற பொருளை ஒன்று கூட்டுறது தான் யோக நிலை. அந்த ஒன்று எல்லா பொருளும் ஒன்று கூடி போச்சுன்னா அது ஞான நிலை. ஞான நிலைன்றதே கடவுள் நிலை. ஆனால் அந்த ஒன்று கூட்டுறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. ஐம்புலனையும் ஒன்று கூட்டணும். அந்த ஐம்புலனும் அது அது திசையில ஓடும். அந்த ஐம்புலனை ஒன்று கூட்டுறது அவ்வளவு விளையாட்டு விஷயம் இல்லை. ஆனால் அப்படி கூட்டிட்டீங்கன்னா அது ஞான நிலை. ஞான நிலையில போகும்போது இறைவனை நீ பார்க்கலாம், இறைவனோட அடையலாம், இது எல்லாமே நடக்கும். ஆனா அதுக்கேற்ற முயற்சிகளை நீ பண்ணணுமே.
இல்லையா? இப்போ நீ ஒரு பெரிய ஆஃபீஸில் ஒரு ஆஃபீஸரு, பெரிய ஆஃபீஸராக நீ போனன்னா அப்போ உனக்குன்னு சில தகுதிகள் இருக்குது இல்லையா? அப்போ தானே நீ பெரிய ஆஃபீஸராக போக முடியும். அங்கே வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் தலைவர் ஆக முடியும். இல்லைன்னா அந்த இது கிடைக்காது. அப்போ உனக்கு அந்த படிப்பு வேணும், அந்த பக்குவமும் வேணும், அதுக்கேற்ற அறிவாற்றலும் வேணும். இதெல்லாம் இருந்தால் தான் அங்கே போக முடியும். ஞானமும் அப்படிதாம்மா, வைராக்கியம் வேணும், விடாமுயற்சி வேணும், இறைவனை அடையணுன்ற ஏக்கம் இருக்கணும். இதெல்லாம் இருக்கணும்னால மட்டும்தான் அடைய முடியும், எல்லாராலையும் அடைய முடியாது.
அப்போ பக்தி மார்க்கம் சிறந்ததா இல்ல ஞான மார்க்கம் சிறந்ததா சுவாமி?
பக்தி மார்க்கம் எல்லா மதத்திலையும் இருக்குதும்மா. ஞான மார்க்கம் எல்லா மதத்திலையும் கிடையாது, இந்த மதத்தில் மட்டும்தான் ஞான மார்க்கம். இப்போ ஞான மார்க்கத்தில் ஒரு இயேசு வந்தார், ஞான மார்க்கத்தில் ஒரு நபி வந்தார். அதுக்கப்புறம் வந்தவங்க யாராவது ஞான மார்க்கத்தில் வந்தாங்களா? வரல. இப்போ பல ஒரு 200 வருஷம் 300 வருஷத்துக்கு முன்னது பல ஞானிகள், எண்ண முடியாத ஞானிகள். இதில் காரணம் என்ன, எல்லா மதங்களும் உலகத்துல வாழ்ந்து செத்து போட அப்படின்னு சொல்லின்னு இருக்குது. எல்லா மத போதனையும் அதான் சொல்லி. ஆனா இந்து மத போதனை என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நீ சாகிறதுக்காக பிறந்தவன் இல்லடா, இறைவனோட சேர்றதுக்கு பிறந்தவன்டான்னு. அப்ப இறைவனோட சேர்றதுக்குன்னா அதுக்கு ஒரு வழி வேணுமே, அந்த வழி தான்டா இந்த வழின்னு காட்டி வச்சுக்கிறான். பக்தியில ஞானத்தை அடைஞ்சவங்க, கடவுளை அடைஞ்சவங்க இருந்தாங்க. திருநாவுக்கரசர் இருந்தாரு, அப்பர் இருந்தாரு, அவையா இருந்தாங்க, இவங்கெல்லாம் கூட பக்தியில தான் போனாங்க. ஆனா அந்த பக்தி எப்படிப்பட்டது அப்படின்னு யோசிக்க, நான் கூட தாங்க பக்தி பண்றேன் அப்படின்ட்டு கோயிலில் ஐயரு தேங்காய் உடச்சாருன்னா பாதி அவர் எடுத்துன்னு பாதி கொடுத்தாரு, நீ எப்படியா பாதி எடுக்கலாம் நான் வாங்கிட்டு வந்தேன்னு இல்லையா?
ஆமா ஆமாங்க சுவாமி.
ஆனா இதுக்கு பேரும் பக்தி தான்.
ஆமா
ஆனா அவங்க எல்லாத்தையும் இழந்து போட்டுட்டு வந்ததும் பக்தி தான்.
ஆமா சுவாமி.
எல்லாத்தையும் இழந்து போட்டுட்டு வந்த பக்தியில இறைவனோடு இருந்தாங்க. நீ எல்லாத்தையும் புடிச்சிக்கினுக்கிறதால நீ ஊரோட வாழ்ந்துன்னுக்கிற.
சரி சுவாமி.
ஆனா ரெண்டுக்கு பேர் பக்தி தான்.
ஆமாங்க சுவாமி.
ஆழ்வார்கள் இருந்தாங்க, பெருமாள் மேல பக்தி செலுத்தினாங்க, அதுவும் பக்தி தான். ஆனா எல்லா ஞானிகள் தான்,
ஆமாங்க சுவாமி.
27 பேரும் ஞானிகள் தான். அதே மாதிரி 64 நாயன்மார்கள் தான், அதுவும் பக்தி தான். ஆனால் இவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்க அப்படின்னு நம்ம ஒரு கணம் யோசிக்கணும். ஏங்க அவங்க பக்தியில் இருந்தாங்க, நான் மட்டும் ஏங்க வரக்கூடாதுன்னு நம்ம பேசுகிறதுக்கு மட்டும்தான் நமக்கு தெரியுமே தவிர அவங்க செய்த செயலை நம்மளால செய்ய முடியாது.
சரி.
அவங்க யாரு, எந்த ஞானி, அவன் ஆழ்வாராக இருக்கட்டும் இல்லை நாயன்மாராகட்டும், யாரா இருந்தாலும் அவனுக்காக வாழலை, அவன் உலகத்துக்காகவே வாழணும். நம்ம ஒரு ஊருக்குள்ளே நான் என் வீட்டுக்கோசமே நான் வாழ்ந்துன்னு இருந்து அந்த பக்தி ஒன்று நான் வருமா?
ஆமா சுவாமி.
எப்படி வரும்? பக்தியில ஞானம் வர்றது உண்டு, பேச்சால வராது, செயலால வரும்.
உனதுன்னு இந்த உலகத்துல ஒண்ணும் இல்லை, நீ இழக்கும் போது இறைவன் உன்னை வந்து காப்பாத்துறான்.
கண்டிப்பா.
உலகத்துல எல்லாம் எந்த எந்த எனக்கு நிறைய சொந்தக்காரங்க, என் புள்ளக்கிறான், என் பேரங்கிறான், என் பேச்சுக்குது, எங்க அம்மாக்கிறாங்க, எங்க ஆயாக்கிறாங்கன்னு சொல்லும் போது கடவுள் என்னத்துக்காங்க? அதனால கடவுள் பார்த்தா இவங்களுக்கு நிறைய சொந்தக்காரர் இருக்கிறாங்க, நம்ம தேவையில்லைன்னா ஒதுங்கி போயிடுறோம். ஆனா ஆழ்வார்களும் நாயன்மார்களும் எனக்கு யாரும் இல்லை உன்னை தவிரன்னு வாழ்ந்தாங்க. அவனே பாடி புகழ்ந்தாங்க. ஆனா ஒரு பொருள் தான், ரெண்டு பேரும் வேற பேர் வச்சுக்கினாங்க. அப்படி வாழும்போது இறைவன் பார்த்தா வாப்பா நான் வச்சுக்கிறேன். நம்மளை பார்த்த உடனே ஒரே உதவி வச்சு தள்ளுறான், போடா ஊர் பட்ட ஆசை இருந்து இருக்கணும் கெத்துற போறேன்றான். அதனால பக்தியிலையும் ஞானத்தை அடையலாம், யோகத்திலையும் ஞானத்தை அடையலாம். ரெண்டிலையுமே முயற்சி இல்லாதவன் அடையவே முடியாது. இப்போ நம்ம கிட்ட வரான், உபதேசம் வாங்குறாங்க, ஞானத்தை அடைஞ்சிடணும்னு அடைய முடியாது. ஏன்னா குழந்தை குட்டி குடும்பம் எல்லாம் பார்த்துக்கணும், அவன் ஞானத்தை எங்கிருந்து அடையிறது முடியாது. ஆனா என்ன ஒண்ணுன்னா இதுல முயற்சி பண்ணி போய்க்கினே இருந்தா ஏதோ ஒரு பிறவியில ஞானத்தை அடைய வாய்ப்பு கிடைக்கும். அது கூட வழி இல்லாத பண்ணிக்கின்னா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. இதை தான் நம்ம சொல்லி கொடுத்துங்கிறோம்.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மா வணக்கம்பா.
என் பேர் ரவி. நான் கள்ளக்குறிச்சியிலேருந்து வரேன்.
ம் ம்
நான் சென்னையில் ஒரு கம்பெனியில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறேன், எஸ்எஸ்கோன்ற கம்பெனியில்.
ம்
சாமி, இப்போ பஞ்சபூதத்தில் காற்றுக்கு மட்டும் ஏன் உருவம் இல்லாமல் கொடுத்துருக்காரு சாமி? அது ஏன் உருவம் இல்லை சாமி, அதோட ரகசியம் என்ன சாமி?
காற்றுக்கு மட்டும் உருவம் இல்லையா?
உருவம் பஞ்சபூதத்தில்.
காற்றுக்கு உருவம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அது உணர முடியும்.
சரிங்க
உருவமே இல்லாத ஒரு பொருள் எதுனா ஆகாயம் மட்டும்தான்.
சரிங்க
ஆகாயத்துக்கு தான் உருவமே கிடையாது. ஆனால் அந்த உருவம் இல்லாத ஒரு பொருள் இருந்து தான் எல்லா பொருளும் வந்தது. எதெல்லாம் வந்தது? அந்த உருவம் இல்லாத ஒரு பொருள் இருந்து தான் காற்றே வருது.
சரிங்க சாமி.
அந்த காற்றுலேருந்து தான் நெருப்பு வருது. அந்த நெருப்புலேருந்து தான் நீர் வருது. அந்த நீர்லேருந்து வந்தது தான் மண். இப்படி எல்லா பொருளும் வந்தது எதுன்னா உருவம் இல்லாத அந்த ஆகாயத்துலேருந்து தான்.
உருவம் இல்லாத சரி.
ஆனால் இதில் என்ன விஷயம்னா, மற்ற எந்த பொருளும் சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை இந்த காற்றை கொண்டு தான் மனுஷனால் சாதிக்க முடியும்.
மற்ற பொருளுக்கும் அதுதான் உறுதுணையாக இருக்குது சார்.
ஆமாம், கீழே ஒரு பொருள் இருக்குது, மண்ணாக இருக்குது. மேலே ஒரு பொருள் ஆகாயமாக இருக்குது. புரியுதா? மண்ணில் இருக்கிற ஒரு பொருள் ஆகாயத்துக்கு போக முடியாது.
சரிங்க.
ஆனால் இதுக்கு இடைப்பட்டத்தில் மூணு பொருள் இருக்குது. நீர், நெருப்பு, காற்றுன்ற மூணு பொருளை வச்சு தான் இவன் இங்கே கீழே இருக்கிற மனுஷனால மேலேயே போக முடியும். அதனால தான் இங்கே நம்ம கொடுக்குற முதல் பாடத்தில் நீர், நெருப்பு, காற்றுன்ற அந்த மூணு பயிற்சியை சேர்த்து தான் கொடுக்குறோம்.
ஓகே.
ஏன்னா காற்றுல தான் கனலை ஏற்ற முடியும். வெறும் நெருப்பை வச்சு ஏற்றணுமானா புண்ணாக தான் போகும். ஆனால் காற்றுல ஏற்றக்கூடிய நெருப்பு இது வரைக்கும் திறக்காத அந்த வாசலை திறக்கக்கூடிய சக்தி அந்த காற்றுக்கு தான் உண்டு. எது கூட? நெருப்பை கொண்டு போகிற அந்த காற்று கூட தான்.
சரிங்க.
புரியுங்களா? அதனால இந்த பஞ்சபூதத்தில் காற்றுக்கு தான் வலிமை அதிகம். எந்த ஒரு பொருளும் இப்போ கடலில் தண்ணி இருக்குது, இந்த உலகம் அழியுமானா அழியவே அழியாது. ஆனால் கடலில் இருக்கிற தண்ணி கூட காற்றானது சேர்ந்ததுன்னா அங்கே இருக்கிற தண்ணி மொத்தமாக மூடிடும். எந்த ஒரு பொருள் கூடயும் காற்று சேர்ந்தாதான் பலம் அதிகம். காற்று சேராத எந்த பொருளும் போட்டது போட்டபடியே இருக்குமே தவிர அது வளராது, அதுக்கு சக்தியே கிடையாது.
சரிங்க சார்.
புரியுதா? காற்றுக்கு பலம் அதிகம், ஆனால் அதை உணரவும் முடியும் நம்மளால்.
கடவுளுடைய ஒரு மூன்றாவது வடிவம் சாமி.
ஆமாம்
ம். சாமி, இப்போ நாமளும் காற்றை தான் சுவாசிக்கிறோம், விலங்குகளும் காற்றை தான் சுவாசிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்,
நமக்கு எண்ணங்கள் வருது, ஆனால் அதுக்கு எண்ணங்கள் இல்லாத போது அது எப்படி சாமி?
அதுதான் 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 எந்த பொருளுக்கும் இல்லாத ஒரு பொருள் இருக்குது உங்ககிட்ட. ஏன் இறைவன்கிட்டயே இல்லாத ஒரு பொருள் உங்ககிட்ட தான் இருக்குது, உங்ககிட்டயே என்கிட்டயும் தான் இருக்குது. என்ன பொருள் அது?
தெரியலைங்க சாமி.
இறைவன்கிட்டயே இல்லாத ஒரு பொருளை உனக்கு கொடுத்து வச்சிட்டான்.
நாம் கற்பனையில் வாழ்கிறோம், ஆனால் அது அந்த
மனம். எந்த ஜீவராசிக்கிட்டேயும் மனம்ன்ற ஒரு பொருள் இல்லை.
சரி.
அது பசிச்சா சாப்பிடும், தூக்கம் வந்தால் தூங்கும், வேற நினப்பு வந்தால் உறவு வச்சுக்கும், அதோட அது முடிஞ்சு போச்சு.
சரிங்க சார்.
ஆனால் மனுஷன் எப்படி அப்படி தானே? பசிச்சா போதும்னு வாழ முடியுமா? இல்லை தூக்கம் வந்தால் தூங்க போதும்னு வாழ முடியுமானா இல்லை. ஏன் அப்படி ஒரு நிலை வருதுன்னா, எந்த பொருளுக்கும் இல்லாத ஒரு பொருள், எந்த ஜீவராசிக்கும் இல்லாத ஒரு பொருள், கடவுளுக்கே இல்லாத ஒரு பொருள் மனுஷனுக்கு இருக்கிறதுனால தான். எது அது? மனம். அந்த ஒரு பொருள் இருக்கிறதுனால தான் நானும் விலங்குக்கும் வேற வேறையாக தெரிகிறோம். அந்த ஒரு பொருள் இல்லைன்னா எனக்கும் விலங்குகளுக்கும் வித்தியாசம் இல்லை. நானும் அதே மாதிரி வாழ்ந்துட்டு காலத்தை முடிச்சிடுவேன்.
சரிங்க. அப்போ அது உலக இயக்கத்துக்காக மனம் தேவைப்படும்.
புரியுதா? உலக இயக்கம் வேணும்னா மனம் வேணும்.
சரிங்க சார்.
அதனால தான் ஐயா சொன்னார், மனசை அழிக்கவே முடியாது. அழிச்சா என்ன பண்ண? இப்போ எல்லாரும் அதுக்கு சொல்லி கொடுத்துக்கிறாங்க, மனசை அழிச்சிடு மனசை அழிச்சிடுன்னு. அப்படி ஒரு வேளை போராட்டம் பண்ணாங்கன்னா அவங்க எல்லாரும் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் தான் போகணும். மனம் புத்தி பேதலிச்சா என்ன ஆகும்? பைத்தியம் தான் ஆகும். இங்கே மனசை அழிக்கக்கூடிய கலையை கற்றுக் கொடுக்கல.
சரி.
மனசை செம்மப்படுத்துறது எப்படி? எது கெடுக்கக்கூடிய பொருளாக இருக்குதோ அந்த பொருளை சுத்தப்படுத்தி மேல்நிலைக்கும் கொண்டு போக முடியுன்றது தான் இந்த பாடம். புரியுதா?
புரியுங்க
அப்போ நான் பிறவிக்கு வந்தது காரணமே மனம்தான். அப்போ நான் உயிராக இருக்கும்போது என் மனசை செயல்பட விடாமல் தடுத்துட்டா எனக்கு இன்னொரு பிறவியும் கிடையாது. அதுக்கு தான் பாடமே.
சார்.
எது வரைக்கும் பாடம் பண்ண போகிறோன்னா, மனசு என்கிட்ட வேலை செய்கிற வரைக்கும் பாடம். அது வேலை செய்யாமல் நிசப்தமாக ஆகி போச்சுன்னா பாடத்துக்கே அவசியம் இல்லை. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், மனம் அது செம்மையானால் வாசியை உயர்த்த வேண்டாம். அப்போ இதெல்லாம் எதுக்காக பண்ணுறோம்னா மனம் செம்மையாகிறதுக்காக தான். மனம் எப்போ செம்மையாகுதோ அதுக்கப்புறம் மந்திரத்துக்கும் வேலை இல்லை, வாசிக்கும் வேலை இல்லை, நம்மளோட மூச்சுக்கும் வேலை இல்லை. புரியுதா?
புரியுது சார்.
எல்லாம் அதுக்காக தான்மா. அதுக்காக தான் இறைவனே பிறவி கொடுக்குறான். புரியுதா? அதுதான் விஷயம்.
சரிங்க சார். சாமி, இப்போ நிலவோட தேய்பிறை வளர்பிறை உலகுக்கு என்ன சொல்ல, அது தத்துவம் என்ன சாமி?
தேய்பிறை மட்டும் இல்லைப்பா, சூரிய சந்திரனோட அடையாளமே அதுதான்.
ஆ சரிங்க சார்.
உன் வாழ்க்கை காலையில் சூரியன் என்ன பண்ணுறான், பொல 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 ரொம்ப தங்க நிறமாக வெளியே வரான், பிரகாசமாக வரான்.
பிரகாசமாக வரும் சார்.
அது குழந்தை பருவம். எந்த குழந்தைய பார்த்தாலும் ஆசையாக இருக்குதுல்ல, அழகாக இருக்குதுல்ல.
ஆமாம் சார்.
அந்த மாதிரி சூரியன் கூட காலைல வரும்போது அழகாக தான் இருக்கிறான்.
காலையில்
அதனால தான் காலையில் சூரியனை வெயிலில் குழந்தைய காட்ட சொல்கிறாங்க, அது அந்த கண்ணுக்கு நல்லது அப்படின்னு. அதே சூரியன் தான் மேலே வரான், ஆனால் குழந்தைய எதுவுமே காட்டுவோமா?
அந்த
கண்ணை மூடிப்போம். ஏன்னா அங்கே கீழே இருக்கிற சூரியன் குழந்தை பருவம்னா மேலே வந்த சூரியன் இளமை பருவம்.
இளமையில நம்மளோட புத்திசாலி யாரும் இல்லைன்ற ஒரு நிலைமை வந்துடும். ஏன் உலகத்தில் முட்டாள் யாருன்னா அந்த 20 வயசுக்குள்ள இருக்கிறான் பாரு, அவன் தான் முட்டாள். ஏன்னா அவன் நினைப்பு எப்படி இருக்கும்னா, நம்மளை தவிர இங்கே இருக்கிற எல்லாரும் முட்டாள்னு நினச்சிப்பான்.
ம்.
முட்டாள் அப்படி தான் நினைப்பான். அந்த வயசு அவனை அப்படி பண்ண வைக்கும். புரியுதா? அப்போ குழந்தை பருவமாக இருந்த சூரியனை இளமை பருவம் வந்து சாயங்காலத்தில் முதுமை பருவம் வந்து அழியுது.
புரியுது சாமி.
அது எதை குறிக்குதுன்னா, உன் வாழ்க்கை கூட இளமை பருவம் தொடங்கி குழந்தை பருவம் தொடங்கி இளமை பருவத்தில் வந்து என்ன மாதிரியே நீ ஒரு நாள் ஆக போறன்றத இறைவன் தினமும் நம்ம காட்டின்னு எது சூரியனை வச்சே நம்ம காட்டுறான். உன் வாழ்க்கை நிரந்தரம் இல்லை.
சூரியன் சந்திரன்.
இது எப்படி காலையில் தொடங்கி சாயங்காலத்தில் முடியுதோ உன் வாழ்க்கையும் அப்படி ஒரு நாள் முடிஞ்சிடும். அந்த முடியக்கூடிய வாழ்க்கைக்குள்ள நீ என்ன உணர போறன்றதான் உன் வாழ்க்கை. புரியுதா?
சரிங்க
அதை அவன் தினமும் செஞ்சு காட்டுறான். இந்த நிலவானது 5 நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம காட்டுது இந்த விஷயத்த. புரியுதா? அப்ப இங்க நடக்கக்கூடிய எல்லாமே இந்த உலகத்துல நிலையாமைன்றதை நிலையானதுன்றதை காட்டுறதுக்கு தான்.
சரிங்க சார்.
சரிதான்?
ம்.
அதுக்காக தான் வருது.
இப்போ நட்சத்திரம் வெள்ளியும் ஒன்றுங்களா சாமி?
நட்சத்திரமும் நட்சத்திரம்ன்றது என்னன்னா ஒரு ஒரு கிரகம்பா.
வெள்ளியும் ஒன்றுங்களா கோள்? ஒரு ஒரு
அது தூரமாக தானே அது பேர் நட்சத்திரம்னு சொல்றோம்.
சரிங்க சார்.
ஏன்னா இந்த சூரிய குடும்பத்துக்கு வெளியே போனதுனால அதை கிரகம்னு சொல்றதில்ல, நட்சத்திரம்ன்றோம். அப்ப இதே மாதிரி ஒரு சூரிய குடும்பம் இருந்தால் அங்கே அது கிரகமா இருக்கும். புரியுதா? வெள்ளின்றது ஒரு கிரகம்.
ஓகே.
நட்சத்திரம்னு எதை சொல்லுவோம்னா சூரியனை மாதிரி ஒரு தூரமாகிற ஒரு பொருள், அதுவும் ஒரு சூரியன் தான். அது நம்மளோட தூரமாக இருந்தாலும் அதுக்கு பேர் நட்சத்திரம்னு சொல்றோம்.
சரிங்க சார்.
சரியா?
ம். நன்றிங்க சார். எனக்கு ஆத்மா சார்.